தமிழகத்தின் துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களை ஆய்வு செய்து வருகிறார். இவர் விழுப்புரத்தில் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் கடலூரில் மழை பாதித்த இடங்களை பார்ப்பதற்காக சென்றார். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் உதயநிதி ஸ்டாலினின் வருகைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர் வருவதை பார்த்த மக்கள் கோபத்தில் கொந்தளித்த நிலையில் உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய காரில் அங்கிருந்து உடனடியாக கிளம்பிவிட்டார். மேலும் இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை வெளியிட்டவர் கடலூரில் மக்களை சந்திக்க உதயநிதியை மக்கள் விரட்டி அடித்தார்கள் என்று கூறி பதிவிட்டுள்ளார். மேலும் தமிழகத்தின் துணை முதலமைச்சர் வருகைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த விஷயம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.